செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட மிக முக்கியமான விடயங்கள் தொடர்பில் பகுப்பாய்வு செய்ய வேண்டிய காலத்தின் கட்டாயம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சில விடயங்கள் தவிர்க்கப்படுவதும் மறைக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையில் தமிழ் தேசிய அரசியலில் அதிகரித்துள்ள ஒரு காலகட்டத்தில் தான் இந்த விடயம் பார்க்கப்பட வேண்டி இருக்கின்றது. பிள்ளையான் விவகாரத்தை எல்லோரும் மறந்துவிட்டீர்கள் அல்லது மறந்து விட்டீர்களா என்று நீங்கள் எண்ண தோன்றுகின்றது, எமக்கு புரிகின்றது. பிள்ளையான் தொடர்பான பல விடயங்கள் தொடர்ச்சியாக ஜனாதிபதியின் தடுப்பு காவல் உத்தரவுகள் நீடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. விசாரணை ஒரு புறம் இருக்கின்றது. புதிய முறையில் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் இலங்கை தமிழரசு கட்சி பிள்ளையானுடைய கோட்டையாக கருதப்பட்ட பேத்தாழை பகுதியிலே தொடர் தோல்வியில் இருந்த போது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வெற்றி ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கோரளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கல்குடா ஆறாம் வட்டாரத்தை உள்ளடக்கிய வகையில் ஒரு சில பிரதேசங்கள் அதுக்குள் உள்ளடங்கப்படுகின்றன. அவற்றில் பாசிக்குடா கல்குடா, பட்டியடிச்சேனை ஜிடி செட், கல்குடா வலைவாடி, அதே போன்று பேத்தாழை வடக்கு, பேத்தாழை தெற்கு என்கின்ற பிரதேசங்கள் அந்த குறித்த ஆறாம் வட்டாரம் கல்குடா ஆறாம் வட்டாரத்துக்குள் வருகின்றது. கடந்த காலங்களில் இந்த பகுதி tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் வெற்றி கோட்டையாக இருந்ததோடு பிள்ளையான் அவருடைய பூர்வீக கிராமமாகவும் இருந்தது. அந்த பகுதியில் தான் குறித்த அரசியல் ஒன்று இடம்பெறுகின்றது. tamil தேசியம் சார்ந்த அரசியலை பிறைசூடி என்கின்ற எல்லோராலும் அவர் பாப்பா என்றுதான் நன்கு அறியப்பட்டவர். அவர் அந்த பகுதியிலே அரசியல் செய்கின்றார். மிக நெருக்கடியான காலகட்டம். அவருக்கு உயிர் அச்சுறுத்தல்கள், கொலை மிரட்டல்கள் எல்லாம் வருகின்ற போதும் கூட அவர் எங்குமே செல்லாமல் தொடர்ச்சியாக அந்த இடத்தில் நின்று அரசியல் செய்கின்றார். அவருடைய அரசியலில் தொடர்ச்சியான பின்னடைவுகள் இருந்தது. ஆனால் முக்கியமான ஒரு காலகட்டம், இந்த காலகட்டத்தில் அவர் வெற்றியை பதிவு செய்கின்றார். இவர் யார்? இவருடைய தொடர்புகள் என்ன? இவர் பிள்ளையானுக்கு எதிராக என்ன செய்தார்? பிள்ளையானுடைய ஊரிலிருந்து எப்படி இவரால் அப்படி செய்ய முடிந்தது? பிள்ளையானை இவர் வெற்றி கொள்வதற்கு பயன்படுத்திய உத்திகள் என்ன? இவரிடமிருந்த நவீனத்துவமான முறைகள் என்ன? இவர் அரசியல் பின்புலம் உடையவரா? இவர் அரசியல் பாரம்பரியம் உடையவரா? இவருடைய குடும்பத்தின் அரசியல் பின்னணி என்ன என்கின்ற தேடல் உங்களுக்குள் இருக்கின்றது. இவர் சாதாரணமான ஒரு இளைஞனாக அந்த பகுதியிலே இருக்கின்றார். இவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவடைந்த பின்னர், அதற்கு முன்னரும் tamil தேசிய அரசியலோடு பயணித்தவர், யுத்தம் நிறைவடைந்த பின்னர் பலரும் அச்சங்களோடு இருந்த போது அந்த காலப்பகுதியிலும் தொடர்ச்சியாக இவர் tamil தேசிய அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். குறிப்பாக சொல்ல போனால் அவர் பல பதிவுகளை முகநூலிலே பதிவிட்டிருந்தார். பேத்தாழை வரும் பிள்ளையானின் பிரத்யேக செயலாளரும் அதே போன்று பிள்ளையானின் முக்கிய பிரமுகருமாக இருக்கக்கூடிய அசாத் மௌலானா தொடர்பில் முதன்முறையாக அந்த பகுதியில் இவர் வினா எழுப்பியிருந்தார். ஏன் தொடர்ச்சியாக இவர் ஒரு குறித்த வீட்டுக்கு வருகின்றார்? வருவதோடு மட்டுமல்லாது தொடர்ச்சியாக வருவது சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. குறித்த பகுதியில் தான் போலீசினுடைய பொறுப்பு அதிகாரியும் அங்கு வந்து செல்லுகின்றமையானது ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகின்றது என்கின்ற முகநூல் பதிவு ஒன்றை இடுகின்றார். அவை தொடர்பில் அவர் மீது கணிசமான விமர்சனங்கள் அல்லது அது தொடர்பான அவர் மீது மிரட்டல்கள் எல்லாம் விடுக்கப்படுகின்றன. அதற்கு பின்னர் இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெறுகின்றது. மிரட்டல் என்று வருகின்ற போதுதான் பிள்ளையான் அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்த காலப்பகுதியில் அந்த பாப்பா என்கின்ற அந்த குறித்த இளைஞன் அந்த பகுதியிலே இருக்கின்ற போது பிள்ளையான் அவர்களுடைய மிக முக்கிய சகாவாகவும் மிக முக்கிய அதிகாரங்களோடும் இருந்த ஒரு நபர் குறித்த பாப்பாவின் வீட்டுக்கு முன்னுக்கு சென்று, நீர் பேத்தாளை பகுதியிலே மக்களுக்கு தன்னார்வ உதவியை நிறுத்த வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது, அப்படி அதனையும் மீறி உதவி செய்தால் உன்னை கொலை செய்து விடுவோம், நம்மிடம் இருக்கக்கூடிய அதிகாரம் உமக்கு தெரியாது என்று ஒரு மிரட்டல் விடுக்கின்றார்கள். இரண்டாவது மிரட்டலும் அங்கு சம்பவம் பதிவாக, இரண்டு மிரட்டல் தான் அவருடைய சமூக வலைத்தள பக்கங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதற்கு அப்பால் இன்னும் பல சம்பவங்கள் இருக்கின்றது. இப்படியாக வருகின்ற போது சரத் பொன்சேகாவினுடைய தேர்தல் காலத்திலே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சரத் பொன்சேகாவினுடைய தேர்தல் காலம் என்பது மிகவும் ஒரு ஆயுத வன்முறையும் அதி உச்சமான அரச இயந்திரமும் பயன்படுத்தப்பட்ட காலம். அந்த கால பகுதியிலும் ஒரு துவிச்சக்கர வண்டியிலே இவர் பல பதாதைகளை தாங்கி கொண்டு தனியாக சென்று அதனை ஒட்டுவதும் தனியாக மக்களிடம் கொடுக்கின்ற ஒரு பணியை செய்கின்ற போது அங்கும் இவருக்கு மிரட்டல் வருகின்றது. அப்போது சர்வதேச தன்னார்வ பணியாளர்கள் இவரை அழைத்து கதைக்கின்றார்கள், இவருக்கு உதவி வேண்டுமா என்று கேட்கின்றார்கள். இவருடைய நிலைமை மிக மோசமாக இருக்கின்ற போது அந்த பகுதியிலே இயங்கிக் கொண்டிருந்த நொன்வைலன் பீஸ் போர்ஸ் என்கின்ற அந்த நிறுவனம் இவரோடு சில தொடர்புகளை பேணுகின்ற போது இவர் அதனையும் கடந்து அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்கின்றார். அவருக்கான பாதுகாப்பு விவகாரங்கள் எல்லாம் கேள்விக்குறியாகின்றது. சில இடங்களிலே இவருக்கு அச்சுறுத்தல்களும் அதி உச்சமாக இருந்திருக்கின்றது. அதன் பின்னர் பார்க்கின்ற போது இப்படியான அச்சுறுத்தல்கள் இப்படியான சூழ்நிலையில் நாற்பதுக்கும் மேற்பட்ட போலீஸ் முறைப்பாடுகள் இவருக்கு எதிராக பிள்ளையான் தரப்பால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. நீதிமன்றத்தில் கூட இவரை தொடர்படுத்துவதற்கு பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. கொலை மிரட்டல்கள், கொலை அச்சுறுத்தல்கள் எல்லாம் விடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்படியான சூழ்நிலையில் தான் இவருடைய அரசியல் அங்கு தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த அரசியல் இவரால் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போது தவிசாளர் தெரிவில் வாழைச்சேனை பிரதேச சபை, கோரளைப்பற்று பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சி வரலாற்றில் முக்கியமான ஒரு வெற்றியை பதிவு செய்கின்றது. பத்து ஆசனங்களையும் பத்து வட்டாரங்களையும் வெற்றி கொள்கின்றது. அங்கு குறிப்பாக சொல்லப்போனால் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டக்களப்பில் இருக்கின்றார்கள். குறித்த கல்குடா தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக ஸ்ரீநாத் அவர்கள் இருக்கின்றார். குறித்த பகுதியினுடைய முக்கிய பிரமுகராக பிறைசூடியவர்கள் இருக்கின்றார். அதாவது பேத்தாளை, கல்குடா, பிள்ளையானுடைய பூர்வீக பகுதிகள் பிறைசூடியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அந்த பகுதியில் அவர் வெற்றி பெறுகின்றார். வெற்றி பெற்ற பின்னர் தான் இங்கு சம்பவங்கள் ஆரம்பிக்கின்றன. நீங்கள் குழம்பி விட வேண்டாம், சம்பவங்கள் ஆரம்பிக்கின்றன என்று வேறு எதையும் பற்றி நீங்கள் அச்சம் கொள்ள வேண்டாம். இந்த பகுதியில தான் முக்கியமான சில விடயங்கள் இப்போது பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. குறிப்பாக கல்குடா பகுதியின் வாழைச்சேனை பேத்தாளை பகுதியில் சாணக்கியன் ஏமாற்றி விட்டார் என்கின்ற ஒரு கருத்து உச்சம் பெற்றிருக்கின்றது பேத்தாளை வாழைச்சேனை பகுதியில். ஏன் சாணக்கியன் ஏமாற்றினார்? அவரும் ஒரு சாதாரண அரசியல்வாதி தானே, ஏன் அவர் ஏமாற்றுவதற்கு ஒரு சந்தர்ப்பமும் இல்லை தானே என்கின்ற போதுதான் குறித்த பகுதியில் தவிசாளர் தெரிவுக்காக வெற்றி பெற்ற அனைத்து வெற்றி வேட்பாளர்களும் அழைக்கப்படுகின்றார்கள். பத்து வட்டாரத்தினுடைய அவர்களுக்கிடையில் தெரிவு ஒன்று இடம்பெற்றுகின்ற போதுதான் அதிலிருந்து தான் ஒரு தவிசாளர் தெரிவு செய்கின்ற என்கின்ற நடைமுறை இருக்கின்றது. குறித்த புரைசூடி என்பவர் மீது எல்லோருடைய எதிர்பார்ப்பும் இருக்கின்றது, புரைசூடி தவிசாளராக தெரிவு செய்து விடுவார் என்று. ஆனால் அந்த சந்தர்ப்பம் நழுவ விடப்படுகின்றது அல்லது திட்டமிட்டு தோற்கடிக்கப்படுகின்றது ஒரு சதியினால். எப்படி அந்த சதி நிகழ்த்தப்படுகிறது என்பதுதான் உங்களுக்கிடையில் இருக்கக்கூடிய தேடல். அந்த தேடலையும் நாங்கள் இப்போது இங்கு ஒப்புவிக்கிறோம். இதில் தவறு இருந்தால் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூவரும் ஒரே ஊடகவியலாளர் மாநாட்டை நடத்தி இந்த கருத்தை அல்லது இந்த செய்திகளுக்கு அப்பால் கூறிய விடயம் பொய் என்பதை அவர்கள் ஊடகவியலாளர் சந்திப்பில் நிராகரிக்க முடியும். அதனையும் நாங்கள் பிரசுரிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கின்ற வகையில். குறித்த தவிசாளர் தெரிவு இடம்பெறுகின்ற போது அதற்கு முதல் நாள் தவிசாளர் தெரிவுக்காக கட்சிகளுடைய வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வருகின்றார்கள். அங்கு எதிர்பாராத விதமாக முதல் தவிசாளராக தெரிவு செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட புரைசூடி பாப்பா அவர்கள் அதிர்ச்சிகரமான ஒரு நிலையை கட்சியினுடைய வெற்றி பெற்ற வேட்பாளருக்கிடையில் ஒரு தோல்வி தழுவப்படுகின்றது. இந்த தோல்வி எப்படி ஏற்பட்டது என்கின்ற ஒரு தேடல் அங்கிருந்தவர்கள் மத்தியிலும் கூட ஏற்பட்ட போது அங்கிருந்த பல சலசலப்புகள் எழுந்திருக்கின்றது. அதில் ஒரு சலசலப்பு சாணக்கியனிடம் நேரடியாக இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். சாணக்கியன், நீங்கள் எந்த அடிப்படையில் தவிசாளர் தெரிவுக்காக முதல் நாள் இரவு உங்களுடைய வலதுகரமாக செயற்படக்கூடியவரும் களுவாஞ்சிக்குடி பிரதேச சபையின் தவிசாளர் என்று நீங்கள் கூறுகின்றவரும் எமது பிரதேசத்தில் வந்து வெற்றி பெற்ற ஆறு வேட்பாளர்களின் வீட்டுக்கு சென்று குறித்த நபரைத்தான் நீங்கள் தவிசாளராக தெரிவு செய்ய வேண்டும் என்று எந்த அடிப்படையில், எந்த தார்மீக அடிப்படையில் அவர் இப்படி செய்ய முடியும் என்று அங்கிருந்தவர்கள் பொங்கி எழுந்த போது சாணக்கியன் வழமை போன்று சுமந்திரனுடைய பாணியில் எனக்கு தெரியாது, நான் இது தொடர்பாக விசாரிக்கிறேன், அப்படி நடந்திருந்தால் தவறு என்று கூறிவிட்டு அவர் சென்று விட்டார். அவர் இப்போது இலங்கையிலும் இல்லை. அதன் பின்னர் குழப்பங்கள் ஆரம்பிக்கின்ற போது தெரிவுகள் இடம்பெற்றன. அவர் தெரிவு செய்யப்படுகின்றார். மிகுதி இரண்டு வருடங்களுக்கும் கமலநேசன் தெரிவு செய்யப்படுகின்றார். கமலநேசனை பற்றி சொல்ல போனால் அவரும் ஒரு சிறந்த நிர்வாகி, சிறந்த நிர்வாக கட்டமைப்புடையவர். கடந்த காலத்திலே tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியிடமிருந்து மிகுதியாக இருந்த காலத்திலே தவிசாளராக பணியாற்றிய வினைத்திறனோடு பணியாற்றக்கூடியவர். இன்று வரைக்கும் பிரதேச சபையிலிருந்து கிடைக்கக்கூடிய ஊதியத்தை தான் எடுக்காமல் ஒவ்வொரு மாதமும் வறியவர்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு நட்பண்புடையவர் தான் கமலநேசன். அப்படியான ஒருவரும் கூட இங்கு தவிர்க்கப்பட்டு இன்னும் ஒரு இடத்துக்கு அந்த விடயம் நகர்த்தப்படுகின்றது. இப்போது இங்கு கூறுகின்ற விடயம் யாரோடும் முரணும் அல்ல, மக்கள் கூறுகின்ற விடயத்தை எல்லோரும் கேட்கின்றீர்கள். இது உட்கட்சி விவகாரம், இதனை ஏன் நீங்கள் ஊடக பரப்பில் பேசுகின்றீர்கள்? நாங்கள் பேசி தீர்த்துக் கொள்வோம் என்று. நீங்கள் பேசி தீர்த்துக் கொள்வதற்கு இது உங்களுடைய வீட்டு பிரச்சனை அல்ல. கட்சி என்பது அது மக்களின் ஜனநாயகத்தின் அதி உச்சமான அல்லது ஜனநாயக பண்புகளை வெளிக்காட்டுகின்ற ஒரு முக்கியமான இடமாக இருக்கின்றது. அந்த இடத்தில் இடம்பெறுகின்ற விவகாரங்கள் அந்த மக்களுக்கு தெரிய வேண்டும், அந்த மக்கள் அறிய வேண்டும். அதனைத்தான் ஊடகங்கள் செய்கின்றன. பொறுப்புமிக்க ஊடகங்கள் அந்த பணியை செய்கின்ற போது அது உட்கட்சி விவகாரம் என்று நீங்கள் கூற விளைவது என்பது உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு போலித்தன்மையை வெளிப்படுத்துகின்றது. இப்போது வருகின்றோம் விவகாரத்துக்கு. என்ன இடம்பெற்றது? இன்னும் ஒரு சம்பவத்தை அங்கிருக்கக்கூடியவர்கள் உரையாடுகின்றார்கள்.
குறிப்பாக சொல்ல போனால் இது பிரதேசத்தை சார்ந்தோ அல்லது எந்த ஒரு பிரதேசம் மீதான குற்றச்சாட்டோ இல்ல, உரையாடப்படுகின்ற விடயத்தை உரையாடுகின்ற முறையிலே உங்களிடம் நாங்கள் ஒப்புவிக்கின்றோம். வாழைச்சேனை, கல்குடா, பட்டியடிச்சேனை, பாசிக்குடா, நாசிவந்தீவு, கிரான் போன்ற தமிழரசு கட்சியின் அடிமட்ட தொண்டர்களிடமும் அந்த கட்சியின் முக்கிய பிரமுகர்களிடமும் ஒரு கருத்தொன்று மெல்ல மெல்லமாக ஊசலாடுகின்றது. அந்த கருத்து என்னவென்று சொன்னால், குறிப்பாக வடக்கு கிழக்கு இளைஞரணி தலைவர் என்று சொன்னாலும் சந்திவெளி, நாடாளுமன்ற தேர்தலின் வேட்பாளர் என்றாலும் சந்திவெளி, மாகாண சபையின் வேட்பாளர் என்றாலும் சந்திவெளி, பிரதேச சபையின் தவிசாளர் என்றாலும் சந்திவெளி, எல்லாம் சந்திவெளியிலா இருக்க வேண்டும். அதனை பகிர்ந்து கொடுக்கலாம் தானே. பிறைசூடியை பொறுத்தவரையில் ஒரு மிக முக்கியமாக செயற்பட்ட ஒருவர், பிள்ளையானை கடுமையாக எதிர்த்தவர், சாணக்கியனுக்கு மூத்தவராகவே அரசியலில் இருக்கின்றார் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து. அப்படிப்பட்ட ஒருவரை ஏன் தவிர்க்கிறார்கள்? கிட்டத்தட்ட சாணக்கியனை ஏமாற்றினார் என்று அந்த பகுதி தமிழரசு கட்சியின் தொண்டர்கள் கொதிக்கின்றார்கள். இதற்கு என்ன பதில் சொல்ல போகின்றது கட்சி? கட்சி ஒரு வினைத்திறனோடு செயற்பட வேண்டுமா, அல்லது ஒரு வினைத்திறனுள்ள ஒரு ஆர்வமுள்ள ஒரு விவேகமுள்ள இளைஞன் அல்லது ஒரு விவேகமுள்ள ஒருவர் அந்த இடத்தில் தவிசாளராக அமர வைப்பது சரியா, அல்லது கட்சி ஒரு பயனற்ற அல்லது இந்த இடத்தை இந்த இப்படியான அரசியல் செயற்பாடுகள் தொடர்ந்தால் மீண்டும் கட்சி அந்த இடத்தில் இழந்து விடும் என்று அவர்கள் கூறுவது நடந்து விடுமா? இவ்வாறான பல கருத்துக்கள் அந்த மக்கள் மத்தியிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எது அப்படி இருந்தாலும் வாழைச்சேனை பிரதேச சபையில் பத்து வட்டாரங்களை இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருந்தாலும் இணைந்து ஆட்சி அமைப்பது என்றுதான் இங்கு ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. முக்கியமான சட்டம் மூலமாக இருக்கலாம் அல்லது முக்கியமான சரத்துக்கள் நிறைவேற்றப்படுகின்ற போது அங்கு அவர்களுக்கு கோரம் மிக முக்கியமாக இருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியிடம் பத்து ஆசனங்களும், டிடிஎன்ஏ ஒரு ஆசனமும், டிஎம்பிபியிடம் நான்கு ஆசனங்கள் இருக்கின்றது. டிடிஎன்ஏ ஒரு வகையில் ஆதரவு கொடுத்தாலும் கூட காணாத சூழ்நிலை இருக்கின்றது. எஸ்எல்எம் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசிடம் நான்கு ஆசனங்கள் இருக்கின்றது. எஸ்ஜேபியிடம் மூன்று ஆசனங்கள் இருக்கின்றது. கட்டாயம் எந்த ஒரு நிபந்தனையோடு ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் அதே போன்ற எஸ்ஏபியிடம் ஆதரவு கோர வேண்டிய ஒரு கட்டாயம் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாழைச்சேனை பிரதேச சபையில் இருக்கின்றது. இருந்தாலும் கூட இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆட்சி அமைப்பு இப்போது ஆட்சி அமைத்தால் யாரை தவிசாளராக்குவது? ஏற்கனவே திட்டமிடப்பட்டு ஏமாற்றப்பட்ட வகையில் நியமிக்கப்படாமல் தவிர்க்கப்பட்ட புரைசூடி ஒரு உறுப்பினராக இருக்க போகின்றாரா? சதி திட்டத்தின் மூலம் அந்த இடத்தில் ஒரு தவிசாளர் தெரிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. அது தொடர்பில் என்ன இடம்பெற போகின்றது? எதுவுமே தெரியாமல் குழப்பத்தோடு இருக்கின்றது. ஆனாலும் கூட புரைசூடியவர்கள் தான் வெற்றி பெற்ற பின்னர் தேர்தல் முடிந்த கையோடு தன்னை வெற்றி பெற வைத்தவர்கள் அல்லது தனது மக்களுக்கு அவர் நன்றி ஒன்றை கூறுகின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் இடம்பெற்ற உள்ளாட்சி மன்ற தேர்தலில் என்னை அமோக வெற்றியடைய செய்த என் ஆறாம் வட்டார மக்களுக்கு நன்றியை தெரிவிப்பதோடு, அத்தேர்தலில் என்னுடன் பல சிரமங்கள் மத்தியிலும் பல பிரச்சனைகளையும் முகம் கொடுத்து என்னுடன் பயணித்த என் பிரதேச இளைஞர்களுக்கும் இவ்விடத்தில் நன்றிகளை தெரிவிப்பதோடு மக்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்யும் வகையில் எமது அரசியல் பயணமானது இனிவரும் காலங்களில் இடம்பெறும் என்பதனையும் மக்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எமது பிரதேசத்தில் பல பிரச்சனைகளும் பல அடக்குமுறைகளும் இருந்த இருந்த வண்ணமாக இருந்த இப்பிரதேச த்தையும் இவ்வட்டாரத்தையும் அமோக வெற்றியில் என்னை வெற்றியடைய செய்து தமிழரசு கட்சிக்கு ஒரு பலத்தை ஈட்டி தந்த எம் பிரதேச மக்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. பிள்ளையான் தரப்புக்கு பிறைசூடியால் கிடைத்த ஒரு பெரும் மகிழ்ச்சி என்னவென்று சொன்னால், பிறைசூடி உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட போது பிள்ளையான் தரப்புக்கு ஒரு அச்சம் இருந்தது. இப்போது அவர் தவிசாளராக தெரிவு செய்யப்படவில்லை என்பது அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், பிறைசூடி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டால் அந்த பகுதியிலே அவர்கள் பெரும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போது அந்த சவால்கள் எல்லாம் தணிந்திருக்கின்றது. அதற்கு மேலதிகமாக இராணுவ புலனாய்வு தகவல் ஒன்றும் இருக்கின்றது. பிள்ளையான் சிறையில் இருந்த போது அவருக்கான வாக்கு வீதத்தை இராணுவ புலனாய்வு கட்டமைப்பு மிக நுணுக்கமாக ஆய்வு செய்திருக்கின்றது. கொழும்பில் இருக்கக்கூடிய நாளேடுகளின் அடிப்படையாக வைத்தே இந்த தகவல் பெறப்பட்டது. பிள்ளையான் சிறையில் இருந்த போது அவருக்கான ஆதரவு எப்படி இருக்கின்றது, அவருடைய பிரதேசம் எப்படி இருக்கின்றது என்று நோட்டமிட்ட புலனாய்வுத்துறையினுடைய அறிக்கையின் பிரகாரம் அந்த பகுதியில் பிள்ளையான் ஒரு வலிமையானவராகத்தான் கைது செய்யப்பட்ட போதும் இருந்திருக்கின்றார். அந்த பகுதியின் வலிமை எப்படி உடைக்கப்பட்டது என்றெல்லாம் தேடுகின்ற போது ஒரு அணி திரட்டல் அல்லது அணி சேர்க்கை ஒன்று திடீர் என்றல்ல நீண்ட நாட்களாக செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த பின்னணியில் தான் இராணுவ புலனாய்வாளர்களுடைய கண்களிலும் பிறைசூடியினுடைய பெயர் படுகின்றது. என்ன காரணம் என்று சொன்னால், பிள்ளையானை எதிர்கொண்டு வலிமையாக எதிர்ப்பதற்கு என்பிபி கைது செய்த என்பிபியை நிராகரித்த மக்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்கின்றார்கள் என்றால் அந்த இடத்தில் கடந்த காலங்களில் பணியாற்றிய பிறைசூடி என்பது அரசின் பார்வையிலும் சிக்கி இருக்கின்றார். காரணம் என்னவென்று சொன்னால், பிள்ளையானை கைது செய்த போது என்பிபி நினைத்தது அந்த இடத்தில் தாங்கள் வெற்றி பெறுவோம் என்று. அந்த வெற்றி அசாத்தியப்பட்டமைக்கு அதனை எதிர்த்து நின்றது யார் என்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சி எதிர்த்து நின்றாலும் அந்த வலிமை எப்படி தமிழரசு கட்சிக்கு வந்தது என்று பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட பிறைசூடியினுடைய பதினைந்து வருட காலத்தினுடைய உழைப்பு அவரை அந்த இடத்தில் வெற்றி பெற வைத்திருக்கின்றது. இது அரசுக்கு ஒரு வகையில் அதிர்ச்சியாக இருந்தாலும் கூட தாம் கைது செய்ததையே மக்கள் மறந்து தமக்கு வாக்களிக்கவில்லை என்கின்ற ஒரு அதிருப்தியும் தேசிய மக்கள் சக்தி அரசிடம் இருக்கின்றமையை அந்த அரசில் இருக்கக்கூடிய அரச புலனாய்வு தகவல் ஒன்று ஒரு ஊடகத்தை மேற்கோள் காட்டி கிடைத்திருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் வாழைச்சேனை பிரதேச சபையின் கோரளைப்பற்று பிரதேச சபையின் யார் தவிசாளராக வரப்போகின்றார்? திட்டமிட்டு ஏமாற்றப்பட்ட பாப்பா மீண்டும் தவிசாளராக வருவாரா, அல்லது கமலநேசன் பாப்பா ஆகியோர் இணைந்து அந்த சபையை நடத்துவார்களா, அல்லது ஏனையவர்களுடன் பகிர்ந்து நடத்துவார்களா, கட்சி பொறுப்போடு நடக்குமா, அல்லது கட்சி பொறுப்பை இழந்து நடக்குமாக இருந்தால் என்ன அடுத்த விபரீதம் ஏற்பட போகின்றது? இலங்கை தமிழரசு கட்சி கல்குடா தொகுதியின் பிள்ளையானுடைய கோட்டையில் துளிர்விட தொடங்கி இருக்கிறது. அந்த துளிர்விட தொடங்கிய தமிழரசு கட்சியை கருகச் செய்ய போகின்றார்களா அல்லது மலரச் செய்ய போகின்றார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.